அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன் அம்ர் இப்னி அபஸா அஸ்-சுலமி ரலியல்லாஹு அன்ஹு கால், அம்ர் இப்னு அபஸா அஸ்-சுலமி ரலியல்லாஹு அன்ஹு என்ற சஹாபி அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸ். அத்தைத்து ரசூல் அல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், மக்கமா நகரத்தில் இஸ்லாமிய மார்க்கம் பரவ ஆரம்பித்த அந்த ஆரம்ப காலகட்டத்தில் நான் நபியை சந்திக்க வந்தேன். ஃபகுல்து யா ரசூல் அல்லாஹ் மன் மஅக அலா ஹாதல் அம்ரி, நான் கேட்டேன், அல்லாஹ்வின் தூதரே, இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை பின்பற்றும் விஷயத்தில் உங்களோடு யார் இருக்கின்றார்? இதுவரை இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை யார் ஏற்றிருக்கின்றார்கள் என்று கேட்டேன். கால ஹுர்ருன் வ அப்துன், பெருமானார் சொன்னார்கள், ஒரு சுதந்திரமான மனிதரும் ஒரு அடிமையும் இந்த இஸ்லாத்தை ஏற்றிருக்கின்றார்கள் என்று சொன்னார்கள். இந்த இடத்தில் பெருமானார் சுதந்திரமான மனிதர் என்று சொல்லுவது அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவரை கூறுகின்றார்கள். அடிமை என்று பிலால் ரலியல்லாஹு அவரை கூறுகின்றார்கள். இந்த பிலால் ரலியல்லாஹு ஆரம்ப காலகட்டத்தில் அடிமையாக இருந்தார்கள். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்களும் பிலால் ரலியல்லாஹு அவர்களும் இந்த இரண்டு சஹாபாக்களும் மக்கமா நகரத்தில் இஸ்லாமிய மார்க்கம் பரவ ஆரம்பித்த அந்த ஆரம்ப காலகட்டத்தில் இஸ்லாத்தை ஏற்றுவிட்டார்கள். அதைத்தான் பெருமானார் இவ்வாறு சொன்னார்கள். குல்து மல் இஸ்லாம். பிறகு இந்த ஹதீஸை அறிவிப்பு செய்யக்கூடிய அறிவிப்பாளர் பெருமானிடத்தில் கேட்டார்கள், மல் இஸ்லாம், அல்லாஹ்வின் தூதரே, இஸ்லாம் என்றால் என்ன என்று கேட்டார்கள். கால தீபுல் கலாம் வ இத்ஆமுத் துஆம். பெருமானார் சொன்னார்கள், இஸ்லாம் என்றால் தீபுல் கலாம், நல்ல வார்த்தைகளை பேசுவது, வ இத்ஆமுத் துஆம், ஏழைகளுக்கு உணவளிப்பது, பசித்தவர்களுக்கு உணவளிப்பது என்று சொன்னார்கள். இஸ்லாமிய மார்க்கத்தில் நற்காரியங்கள் ஏராளமாக இருந்தாலும் அதில் மிக பிரதானமான ஒரு நற்காரியம், மிக சிறப்பான ஒரு நற்காரியம், மக்களிடத்தில் பேசும் பொழுது நல்ல வார்த்தைகளை பேசுவது, மற்றொன்று பசித்தவர்களுக்கு உணவளிப்பது. இதைத்தான் இஸ்லாத்தின் இலக்கணமாக இந்த இடத்தில் பெருமானார் கூறி காட்டினார்கள். அடுத்து அந்த சஹாபி கேட்டார்கள், குல்து மல் ஈமான், அல்லாஹ்வின் தூதரை, ஈமான் என்றால் என்ன என்று கேட்டார்கள். கால அஸ்-சபுரு வஸ்ஸமாஹத்து, ஈமான் என்றால் பொறுமை, அஸ்-சபுரு பொறுமை என்றார்கள். பொறுமை என்று சொன்னால் எந்த விஷயத்தில் பொறுமை? அல்லாஹ் தடுத்த காரியங்களை, பாவமான காரியங்களை விட்டும் ஒரு மனிதர் தன்னை காத்து கொள்ளும் விஷயத்தில் பொறுமையாக இருப்பது. வஸ்ஸமாஹத்து, மேலும் பெருந்தன்மை என்று சொன்னார்கள். பெருந்தன்மை என்றால் மக்களிடத்தில் நளினமான முறையில் பழகுவது, மக்களிடத்தில் கடுகடுத்த வார்த்தைகளை பேசாமல் மக்களோடு பழகும் பொழுது நளினமான முறையில் பழகக்கூடிய தன்மை, பெருந்தன்மை, இந்த இரண்டும் ஈமான் என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஈமானை பொறுத்தவரை அதில் 70 சொச்ச கிளைகள் இருக்கின்றது. அதில் மிக முக்கியமான ஒன்று பொறுமை, மற்றொன்று பெருந்தன்மை என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கால குல்து ஐயுல் இஸ்லாமி அஃதலு. பிறகு இந்த சஹாபி கேட்டார்கள், இஸ்லாமிய மார்க்கத்தில் ஆக சிறந்த ஒரு நற்காரியம் என்ன என்று கேட்டார்கள். கால மன் சலிமல் முஸ்லிமூன மில் லிசானிஹி வ யதிஹி. எவருடைய நாவு மற்றும் கையின் தீங்கை விட்டும் பிற முஸ்லிம்கள் பாதுகாப்பு பெற்றார்களோ அதுதான் அந்த நற்காரியம்தான் இஸ்லாத்தில் சிறந்தது என்று சொன்னார்கள். அதாவது பிற மக்களுக்கு நோவினை கொடுக்காமல் வாழுவது, தன் நாவாலோ தன் கரத்தாலோ பிற மக்களுக்கு நோவினை கொடுக்காமல் வாழக்கூடிய வாழ்க்கை இருக்குது, இதுதான் இஸ்லாமிய மார்க்கத்தில் சிறந்தது என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். குல்து ஐயுல் ஈமானி அஃலலு. பிறகு அந்த சஹாபி கேட்டார்கள், ஈமானில் சிறந்தது எது என்று கேட்டார்கள். ஈமானில் பல கிளைகள் இருக்குது, 70 சொச்ச கிளைகள் இருக்குன்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த ஈமானில் சிறந்தது எது என்று கேட்டார்கள். ஹுலுக்குன் ஹசனுன், நற்குணம் என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஈமானில் சிறந்தது நற்குணம். நற்குணத்தோடு ஒருவர் இவ்வுலகில் வாழ்வதுதான் ஈமானில் ஆக சிறந்தது என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த ஹதீஸில் நாம் பெறக்கூடிய பாடம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தோழர்களை பொறுத்தவரை அவர்கள் இஸ்லாத்தை ஏற்பது மட்டும் அவர்கள் நோக்கமல்ல, இஸ்லாத்தை ஏற்ற பின்னால் அந்த இஸ்லாமிய மார்க்கத்தை முழுமையான முறையில் பின்பற்றி வாழ வேண்டும் என்ற பேரார்வம் அவர்களிடத்தில் இருந்தது என்பதற்கு இந்த ஹதீஸ் நமக்கு ஒரு சான்று. இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டு அதை பெயரளவில் இல்லாமல் உண்மை முஸ்லிமாக இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை முழுமையாக பின்பற்றி வாழ வேண்டும் என்று ஆசைப்பட்டவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தோழர்கள். எனவேதான் அவர்கள் இஸ்லாத்தின் அடிப்படைகளை தெளிவாக கேட்டு தெரிந்து கொண்டார்கள். எனவே நாமும் இவ்வுலகில் வாழும் காலங்களில் பெயரளவில் முஸ்லீமாக இல்லாமல் உண்மை முஸ்லீமாக நாம் எந்த மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டோமோ அத்தகைய அந்த இஸ்லாமிய மார்க்கத்தை முழுமையான முறையில் பின்பற்றி வாழக்கூடிய நல்ல பாக்கியத்தை வல்ல இறைவன் நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.